ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். சனி பகவான் மீன ராசியில் அமர்ந்து மீன ராசிக்குள்ளேயே வந்து வக்கரமாகிறார். சனி பகவான் மீன ராசியில் அமர்ந்து மீன ராசிக்குள்ளேயே வக்கர பெயர்ச்சியா இப்போ ஆகிறாருங்க. அப்படி வக்கிரம் அடையும் பொழுது உங்க வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன பலன்கள் கிடைக்க போகுது, அதே போல எந்தெந்த விஷயங்களில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேற போகுதுங்கிறதுல இந்த வீடியோ பதிவில் நாம் இப்போ உங்களுக்காக பார்க்குறோங்க. இதில் நாம் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி பார்க்கும் பொழுது உங்களது வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கான பலனை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதில் என்னென்ன விஷயங்கள் உறுதியாக செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்வதை தவிர்க்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். வீடியோ முழுமையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு பயனுள்ள விஷயங்களாக இருக்கும். அப்புறம் அப்படி இல்லை, எனக்கு இல்லைனாலும் என் கூட பிறந்தவங்களுக்கு, என் கணவருக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் உறவினர்களுக்கு, என் நண்பர்களுக்குன்னு சொல்லிட்டு அதன் மூலமாக இப்போ உங்களுக்கு இந்த தெளிவு கிடைத்தால் அவர்களுக்கும் இதை நீங்கள் வந்து சொல்லிடுவீங்க. அதில் இருந்து பல மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையிலையும் ஏற்படுங்க. அப்போதான் அவங்களும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஜோதிட சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தெரிஞ்சுக்கும் பொழுது அவங்களுக்குரிய மாற்றங்கள் தன்னால் ஏற்படுங்க. பல பிரச்சனைகள்ல இருந்து நீங்களும் வெளியே வந்துடலாம், உங்கள் கூட இருக்கிறவங்களையும் வர வச்சிடலாம். இதுதான் ஒரு எளிமையான முறையில் இதை உங்களுக்கு நான் இப்போ வந்து இந்த பதிவை போடுறேங்க. உங்கள் ராசிக்கான பதிவாக இந்த பதிவுக்குள்ளே போகலாம் பாருங்க. இப்போ சனி வக்கர பெயர்ச்சி கன்னி ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் நல்ல சலுகைகள் கிடைக்கும் கிடைக்காதுங்கிறத காட்டிலும் இந்த வக்கர பெயர்ச்சியானது உங்களுக்கு பல சலுகைகளை சனி பகவான் செய்ய ரெடி ஆயிட்டாருன்னு அர்த்தங்க. ஒரு நல்ல விதமான முன்னேற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக இருக்குதுங்க. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்போ வந்து அது நல்ல மாற்றத்திற்கான காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக வக்கர பெயர்ச்சி இருக்குது. ஏன்னா கன்னி ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரையிலுமே பல பாடுகள் பட்டுட்டீங்க. ஒன்றரை ஆண்டு காலங்கள் உங்களுக்கு பல விதத்திலும் சிக்கல்கள் இருந்துக்கிட்டு தாங்க வந்துச்சு. எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு பிரச்சனை, இது இப்படித்தான் இருக்கும் இல்லை இப்படித்தான் இருக்காதுங்கிறத ஒரு புரிதலே இல்லாமல் பல சிக்கல்களையும் பல கஷ்டங்களையும் கன்னிராசிக்காரர்கள் அனுபவிச்சுட்டு வந்திருக்கீங்க. அதில் பெரும்பாலான கன்னிராசிக்காரர்கள் மனசில் எப்படி தோணி இருக்குன்னா, ஏதோ வாழ்ந்தோம்ப்பா, பிறந்துட்டோம், வாழறோம், ஏதோ ஒரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கையே நமக்கு ஒரு புரிதல் இல்லாமல் இருக்குது, ஒரு நாடகம் போல் இருக்குது, ஒரு நாள் கூட நமக்கான வாழ்க்கையை நம்மளால் சரியான முறையால் வாழ முடியல, நாம் நினைத்தாலும் அதை சரியாக பயன்படுத்திக்க முடியலன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. ஏன்னா கன்னிராசிக்காரர்கள் இது போதுண்டா சாமி, இந்த பூமியில படாத பாடுபட்டுட்ட, எந்த நேரத்தில் தான் பிறந்தனோ தெரியலங்கிற அளவுக்கு புலம்பக்கூடியவர்களாக பலர் மாறி இருந்தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட கன்னிராசிக்கு சனி பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்துக்கிட்டு கேது நகர்ந்தாலும் நான் நவர மாட்டேன்னு சொல்லிட்டு உங்களை படாத பாடுபடுத்திக்கிட்டு இருந்தார். சனி பகவான் உங்களை போட்டு ஒரு தேவையில்லாத பல சங்கடங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டு இருந்த மாதிரியே இருந்துச்சு. ஏற்கனவே அப்போ பல போராட்டங்களையும் பல பிரச்சனைகளையும் பல துன்பங்களையும் அடைஞ்ச கன்னிராசிக்காரர்களுக்கு சனி வக்கர பயிற்சி மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. பலகீனமாக இருந்த உங்களது வாழ்க்கை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலம் மிக்கதாக மாறப்போகிற காலம்தான். உங்களுக்குள் ஒரு சந்தோஷம், உங்களுக்குள் ஒரு நிறைவான வாழ்க்கை, உங்களுக்குள் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற இடத்துக்கு எப்போ போகும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா? அது எல்லாத்தையும் கொடுக்க போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா சனி வக்கர பயிற்சி தாங்க. சனி பகவான் வந்து இப்போ மீன ராசியில் அமர்ந்து உங்களுக்கு கொஞ்சம் பல சிக்கல்கள் இருந்தாலும் அவர் வக்கர பயிற்சியாக அதே ராசியில் அமர்ந்து மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. வக்கர பெயர்ச்சியாக பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்தி உங்களுக்கான நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காருன்னு அர்த்தம். அப்போ சனி பகவான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு வக்கர பெயர்ச்சியாக மாறிக்கிட்டு வர்றார். கன்னிராசிக்கு வக்கர பெயர்ச்சியாக நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விதமான மாற்றங்களும் செயல்பாடுகளும் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறாருங்க. ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வக்கர பெயர்ச்சியாக மாறுறாரு. அதே போல நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரையிலும் அவர் வந்து மீனராசியிலேயே வக்கரம் அடைஞ்சு வக்கர பெயர்ச்சியாகவே இருந்துகிட்டு இருக்காரு. அப்ப கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் அவர் வக்கரகதியில இருக்காருங்க. சனி பகவான் வக்கரகதியில இருக்காரு. சனி பகவான் இப்ப பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு கிட்டத்தட்ட ஐந்தாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்து அதிபதியாக என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து வக்கரம் அடைஞ்சதுனால ஏற்கனவே எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கைக்கு எட்டினது வாய்க்கு கிடைக்கல, எல்லாம் கிடைச்சிரும்னு நம்பிக்கையாக இருந்தேன், ஆனால் எனக்கு அது கிடைக்கல அப்படின்னு கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் மனதளவில் ரொம்ப வலிகளோடு தான் இருந்தீங்க. ஏன்னா ஒன்று கிடைக்கணும்னு தான் அவ்வளோ தூரம் முயற்சி பண்ணி நீங்கள் போராடி இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது அது கிடைக்காத பொழுது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து மனசுக்குள்ள சங்கடங்களாக இருந்துச்சுங்க. திருமண பாக்கியம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குங்க. இப்போ ஏன்னா இப்போ சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இது. இப்போ இது நாள் வரைக்கும் திருமண தடையாக இருந்துச்சுங்க. திருமணம் வரன் வந்துடுச்சு, பேச்சுவார்த்தை முடிச்சிட்டோம், எல்லாமே முடிச்சு கடைசியில் இல்லைன்னு ஆயிடுச்சு அப்படிங்கிற நிலமெல்லாம் கன்னிராசிக்கு இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சுப பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வக்கர பெயர்ச்சி தாங்க. அப்போ உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஏன்னா வந்து ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணி உள்ளுக்குள்ளே பிளான்லாம் போட்டிருப்பீங்க. ஆனால் வெளியே வந்து அதை செய்ய முடியாத அளவிற்கு கேது பகவானும் உங்களை போட்டு புழிஞ்சிருப்பார், சனி பகவானும் உங்களை லாக் பண்ணியிருப்பார். எதையுமே செய்ய விடாமல் உங்களை வந்து அப்படியே அதே இடத்துல நிற்க வச்சிருப்பார். ஆனால் முயற்சி எவ்வளோ பண்ணியிருப்பீங்க, அது ஒன்றுமே பண்ண முடியாமல் நின்று இருப்பீங்க. ஏன்னா இந்த நான்கு மாத காலங்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அந்த அளவுக்கு ஒரு பாதிப்புக்கான காலங்களாக தாங்க இருந்துச்சு. ஆனால் அதற்கு பிறகு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை எப்போ ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. உடல் ரீதியான பிரச்சனைகள் தீரும் முதல்ல. ஏன்னா உடல் ரீதியான பிரச்சனைகள்ல கொஞ்சம் ஆட்பட்டுட்டீங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உடல் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கிறது, இல்லை ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நமக்கு உடம்புல பிரச்சனை இருக்க மாதிரி நீங்களா அதை நினச்சிக்கிட்டது, இது எல்லாமே உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத சில கஷ்டங்களை கொடுத்தா மாதிரி தாங்க. ஏன்னா எல்லாமே நடந்தால் கஷ்டப்படலாம், இது நடந்துருமோ நடந்துருச்சோ அப்படின்ற கஷ்டத்திலேயே நீங்கள் இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ வக்கர பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உயர்வான வழிகளை ஏற்படுத்துவதற்கான காலகட்டம் இந்த காலகட்டங்க. உயர்வான சூழ்நிலை உங்களை சுற்றி இருக்கக்கூடியதாகவே மாறும். ஏன்னா இது நாள் வரைக்கும் வந்து ச ஒரு அமைப்பு உங்களுக்கு சரியில்லை அப்படின்னு இருந்தாலும் இப்போ வக்கர பயிற்சியானது உங்கள் பாதையை நல்ல ஒரு நல்ல பாதைக்கு அழைச்சி செல்லக்கூடிய காலமாக இருக்குதுங்க. வாழ்க்கை பாதை, வாழ்க்கை பயணம் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயர்வானதாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. ஏன்னா இது நாள் வரையிலும் உங்களை விட ஒரு சில விஷயங்களில் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். அவங்க கூட இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு அது எல்லாமே சரியாக கிடைச்சிருக்கும். உங்களுக்கு எல்லாமே கிடைச்சும் சரியான வந்து பாதைகள் எல்லாம் இருந்தும் நல்ல ஒரு சிந்தனையும் நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் எதுவுமே கிடைக்காத பட்சத்துக்கு அப்போ உங்களுக்கு பலகீனமாக தான் இருந்திருக்கும். நமக்கு எல்லாமே தெரியுது, நாம் புத்திசாலியாக இருக்கிறோம், ஆனால் நமக்கு வந்து எதுவும் கிடைக்கல, அங்கே ஒன்றுமே இல்லை, விஷயமே இல்லாதவங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை ஏற்படுதேன்னு ஒரு மாதிரியான கோபமோ டென்ஷனோ இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். உங்களுக்கு எல்லா விதத்திலும் புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா கன்னி ராசிக்கு புதன் பகவான் ராசிநாதன். அதனால தான் எல்லா இடத்துலையும் கல்வியாளராக இருப்பாங்க. கன்னி ராசியை பொறுத்தவரையிலும் அவங்க வந்து ஒரு கல்வியில சிறந்து விளங்கக்கூடியவர்கள், புத்தி கூர்மையில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள், கணக்கு நிறைய போடுவாங்க, அறிவியல் சம்பந்தப்பட்டத்தில் இருப்பாங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் அவங்க வந்து வாழ்க்கையில் வந்து புதன் பகவான் ராசிநாதன்றதுனால ரொம்ப பார்க்கும் பொழுதே அவங்க தேஜஸாக தான் தெரிவாங்க.
புத்திசாலியாக தான் இருப்பாங்க. எந்த விதத்திலும் அவங்க வந்து பார்க்கும் பொழுது இவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க, மக்கு மண்டு அப்படி பேர் எடுக்கவே மாட்டாங்க. ரொம்ப பிரில்லியன்ட்டுன்னு தான் எல்லா இடத்துலையும் பேர் எடுத்திருப்பாங்க. அப்படி எடுத்து எனக்கு எதுவுமே கிடைக்கலங்க, மக்கு மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவன் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கான், நான் அதே இடத்துல இருந்துட்டு அவன் முன்னாடி கஷ்டப்படுறேன், அது எனக்கு கொஞ்சம் வலிகளாக இருக்குதுங்க. புத்திசாலித்தனத்துக்கு இன்னைக்கு வந்து நமக்கு பலன் கிடைக்காதோ அப்படிங்கிற ஒரு விரக்தியெல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நிச்சயமாக அப்படி கிடையாதுங்க. கால நேரங்கள் நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும் பொழுது அந்த நிலையிலிருந்து நம்ம நிச்சயமாக உயர்ந்த இடத்திற்கு போவீங்க. அப்படிப்பட்ட கன்னிராசிக்கு ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஒரு வேலை எடுத்து செய்கிறீங்க, ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா ஒரே இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த இடத்தோடையே அவங்களோட வாழ்வாதாரம் அப்படியே ரொட்டீன் ஆகிட்டு இருக்கு. அதே ஒரு சில கன்னிராசி என்ன பண்ணுவாங்க, வேறு இடங்களுக்கு பல இடங்களில் அவங்க வந்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவாங்க, வியாபார யுக்தியை பயன்படுத்துவாங்க, வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க, வெளி மாநிலங்களுக்கு சென்று அங்கே வந்து அவங்களோட தொழிலை வந்து அபிவிருத்தி பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பல மடங்கு உயர்வை தரக்கூடியதாக தாங்க இருக்குது. ஏன்னா எது ஒன்று அந்த இடத்துலயே இருந்துக்கிட்டு நீங்கள் செய்யும் பொழுது அதில் பலன் வந்து கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். கன்னிராசியை பொறுத்த வரையிலும் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு முன்னேற்றம்னு சொல்லியாச்சு. கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில பல மாற்றங்களும் உயர்வுகளும் ஏற்படும் சொல்லியாச்சு. அப்ப எந்த இடத்தில் நான் கவனமா இருக்கணும்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஒரு சிலருக்கு அந்த கவனமாக இருக்க வேண்டிய இடத்த சொல்லிட்டா மட்டும் போதுங்க. அவங்க அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாலே அவங்க அந்த பிரச்சனைகள்ல ஈடுபடவும் மாட்டாங்க, அதுக்குள்ளேயும் போக மாட்டாங்க, அழகாக வெளியே இருந்துக்கிட்டு நல்ல ஒரு இடத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. அதனால அந்த மாதிரி எந்த பிரச்சனைகளெல்லாம் நான் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த இடத்துல நான் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் கேள்வி எழுப்பிட்டு இருக்கீங்க இல்லையா? அந்த இடம் எதன்னா, அதாவது ஒரு நண்பர்கள் இருக்கிறாங்க, சுற்றி இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட பேசும் பொழுது ரொம்ப கவனமாக பேசணுங்க. ஏன்னா ஒரே ஒரு வார்த்தையில கூட அந்த இடத்துல அர்த்தம் மாற்ற மாற்றப்படலாம், இல்லை ஒரு சில வாக்குறுதிகள் உங்களுக்கே அது எதிர்ப்பாக மாறலாம். அதனால பார்த்து பேசணும். பேசும் பொழுது ரொம்ப கவனமாக பேசணுங்க. ஏன்னா அந்த பேச்சால உங்களுக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படுது, இல்லை பேசும் விதத்தில் ஏதோ ஒரு தவறு இருக்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்த விட்டு நகர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லை நான் சரியாக தான் சொன்னேன், நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு புரிய வைக்கவோ விளக்கம் கொடுக்கவோ நீங்கள் தயாராகாதீங்க. அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டாலே அவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், நீங்கள் சொன்னது என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த இடத்துல இருந்து முடிந்த வரையிலும் நீங்கள் வெளியேறுவதற்கு பார்க்கணுங்க. அதுக்குள்ளே இருந்து ஆர்கியூ பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் உங்களை நிரூபிக்கணும்னு அவசியம் கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த இடத்துல இருந்துக்கிட்டு நான் சரியாக தான் சொன்னேன், நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு மேலும் மேலும் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது சிறப்பு.
ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் தப்பாக எதுவும் பேசலை. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, திருப்பி திருப்பி பேசும் பொழுது உங்கள் வாயாலேயே அதை நான் பண்ணது தப்புதான்ற அளவுக்கு அவங்க சொல்ல வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு உங்களை வந்து வேகப்படுத்துறது, இல்லை ஒரு சில விஷயங்களுக்கு உங்களையே அவங்க வந்து அவங்க வசமாக மாற்றுறதுன்ற அளவுக்கு பண்ணக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பாங்க. அதனால அதில் இருந்து கடந்து வந்துருங்க. அவங்கக்கிட்ட எந்த வித ஆர்கியூமெண்ட்டும் வேணாம், எந்த வித பேச்சுவார்த்தைகளும் வேணாம். சில இடங்களில் அமைதியாக இருந்துட்டாலே நமக்கு பிரச்சனைகள் தீர்ந்துடும்னு அர்த்தம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி பெண்கள். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வெளியே சொல்லும் பொழுது, அதாவது குழந்தைகளுடன் வெளியே செல்லும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கக்கூடாதுங்க. நம்ம குழந்தை தானே, பெரிய குழந்தையாயிடுச்சு, வளர்ந்துருச்சுன்ற மாதிரி எண்ணங்கள் இல்லாமல் கொஞ்சம் நீங்கள் குழந்தைங்களை கூட்டுட்டு வெளியே போகிறீங்க, அழைச்சிட்டு போகிறீங்கன்னாலே கொஞ்சம் அக்கறையோடு நடந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திக்கணும். ஏன்னா வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுதும் கொஞ்சம் கவனமாக போகணும். குழந்தைகளுடன் செல்லும் பொழுது மிக மிக கவனமாக போகணும். எல்லா இடத்துலையும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். வெளியே கிளம்புறீங்க அப்படின்னாலே கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் பெண்கள் இருக்கிறீங்க. கொஞ்சம் கவனத்தோடு தான் இந்த காலகட்டத்தை நீங்கள் நகர்த்தி ஆகணும். என்னதான் சனி வக்கர பெயர்ச்சியில் நமக்கு நிறைய நன்மைகள் கொடுத்தாலும் சில விஷயங்களில் நாம் வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ப்பாக தாங்க இருந்தாகணும். ரொம்ப கவனமாக இருந்தாகணும். அசால்ட்டாக இருக்கவே கூடாது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பண விஷயம், குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே போல் பொருளாதார ரீதியாக நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கிறோம், இல்லை ஏதாவது வாங்க போகிறோம், வண்டி வாகனம் வாங்க போகிறோம், வீடு கட்ட போகிறீங்க, அப்படி எதுவாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் ரொம்ப பொறுப்பாக இருக்க வேண்டிய ஆட்களாக இருக்கணுங்க. கொஞ்சம் கூட ஒரு துளி அளவு கூட நீங்கள் வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது. எதுவாக வேணாலும் இருக்கலாம். எந்த செயலாக இருந்தாலும் நீங்கள் பேக்கெட்லேருந்து பணத்தை எடுத்து செலவு பண்ண போகிறோன்னா அதை பற்றி நம்ம முழுமையான விவரங்களை தெரிஞ்சு அதுக்கப்புறம் அதில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இல்லைனா குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கூட சரிங்க, கரெக்டாக இருக்கிற ஆட்களாக பார்த்து அதன்படி செயல்படுத்தணும். ஐயோ பாவம் கேட்குறாங்க, கஷ்டப்படுறாங்க, நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ணுவோம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா திருப்பி வராதுன்னு நினச்சிக்கிட்டு தான் கொடுக்கணும். அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கணும், வந்துட்டால் நமக்கு லாபம், வரலனாலும் கேட்கக்கூடாது, கேட்க முடியாது. ஏன்னா இவங்களோட சூழ்நிலை அப்படி இருக்குது, எடுத்துட்டு போயிட்டாலும் நம்ம திருப்பி வந்து ஏன்னு கேட்டு சண்டை போட முடியாதுங்கிற எண்ணத்தோடு இருந்தால் மட்டுமே நீங்கள் அந்த பணத்தை வந்து குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா கொடுத்துட்டு நான் போய் சண்டை போடுவேன்னா அது இன்னும் உங்களுக்கு மன உளைச்சலை தான் ஏற்படுத்தும், உங்களுடைய தரத்தை குறைத்திரும். உங்களோட தர குறைவான ஆட்களாக உங்களை வந்து அந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்கூடிய ஆட்களாக மாறிடுவீங்க. அதனால் முடிந்த வரைக்கும் குடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் பொருளாதார விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க.
ஒரு சிலவங்க கொடுப்பாங்க, ஆனால் அவங்க வந்து சரி இது எனக்கு வராதுன்னு தெரிஞ்சுதாங்க கொடுத்தேன், அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும், வேறு வழி இல்லை நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா அவங்க முன்னேறிட்டா போதும் அப்படின்னு நினச்சி ஒரு சிலவங்க கொடுத்துட்டு கேட்காமே விட்டுருவாங்க. பல ஆண்டுகள் கழித்து திரும்பி வந்ததெல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு சிலவங்க கொடுத்துட்டு நீ எனக்கு வட்டி கொடுக்குறேன்னு சொன்ன, எனக்கு அசலை கொடு அப்படின்னு போய் நிற்கும் பொழுது உங்களையே அவங்க வந்து கெட்டவங்களா மாற்றி விட்டுருவாங்க. நீங்கள் அன்னைக்கு ஐயோ பாவம்னு நினச்சி கொடுத்தது உங்களை பாவமாக்கி விட்டுருவாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனம் வேணும். அலட்சியம் இருக்கக்கூடாது. பண விஷயத்தில் ரொம்ப அக்கறையாக இருக்கணும். ஏன்னா ஒரு ரூபா போகிறது ஈஸியாக போயிடுங்க, திருப்பி ஒரு ரூபா வர்றதுக்கு நாம் படுற பாடு நமக்கு மட்டும்தான் தெரியும். அது எப்படிப்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பரம ஏழையாக இருந்தாலும் சரிங்க, அந்த ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எல்லோருமே எல்லா இடத்துலையுமே நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணுன்றது புரிதல் இருந்தால் அந்த இடத்துல பொருளாதார ரீதியாக நீங்கள் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு பார்க்கணும். ஏன்னா அதுவே உங்களுக்கு ஒரு கவலையோ மன உளைச்சலோ இல்லை அவமானங்களையோ தேடி கொடுத்துடுச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் சம்பாத்தி வச்ச பேர் புகழெல்லாம் கெட்டு போகிறதுக்கான காலகட்டமும் இருக்குது. அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரியான கவனங்களோடு செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். எந்த விதத்திலும் உங்களுக்கு தவறான பலன்கள் மாறாதுங்க, சரியான பலனாக போயிட்டுருக்கும். கவனத்தோடு இருங்க. வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீங்கள் சந்திச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.